Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோட் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அண்ட் காவேரி ஃபோனில் வந்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்துட்டு பேசும்போதே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அப்பா ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ போகிறோம் அப்படின்லாம் வந்துட்டு கனவு கண்டுட்டு இருப்பாங்க. காவேரி ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸோட பயங்கரமாக டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருப்பாங்க. என்னடி இப்படிலாம் ஆடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் கேட்பாங்க. இல்லைம்மா, நம்மளோட கான்ஃபிடென்ஸை வளர்த்துக்கிறது நம்மக்கிட்ட தானே இருக்குது அப்படின்னு சொல்லி காவேரியும் வந்துட்டு சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் ஓவராக தான் போகிறோமோ கண்ட்ரோல் இல்லாமல் அப்படின்னு சொல்லி காவேரியும் வந்துட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க. இருந்தாலும் அதையும் மீறி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட பாட்டியும் சித்தியும் காவேரி இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, காவேரி வந்தால் விஜயோட வாழ்க்கை இனிமேல் கொஞ்சம் கூட நிம்மதியே இருக்காது, காவேரி இனிமேல் விஜய் கூட வாழவே கூடாது, விஜயோட வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சித்தி கிட்ட சொல்லுவாங்க. அவங்க சித்தியும் அதெல்லாம் கேட்டு சரி நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்துட்டு சொல்லுவாங்க. விஜயோட பாட்டி, நீ காவேரி கிட்ட போய் காவேரி வீட்டில் வந்து பேசு, காவேரி இனிமேல் வாழக்கூடாதுன்னு நான் காவேரி கிட்ட பேசுகிறேன், காவேரி கிட்டலாம் நீ பேச வேண்டாம், நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
விஜய்
வீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து நினச்சி பார்ப்பாங்க. அதுவுமே வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னொரு பக்கம் விஜயோட ரூமில் டெக்கரேஷன்லாம் பண்ணுவாங்க. பலூனெல்லாம் கட்டி காவேரிக்கு கிஃப்டெல்லாம் வாங்கி வைப்பாங்க. அது மட்டும் இல்லை, காவேரிக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்கும். நான் இல்லாமல் கூட காவேரி இருந்துடுவா, ஆனால் முருகர் இல்லாமல் இருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லி இனிமேல் நீ கோல்டுலேயே போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கோல்டெல்லாம் கிஃப்ட்டு வாங்கி வச்சுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸாக அவளை இங்கே கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி விஜய் நினைப்பாங்க.
இது எல்லாத்தையும்
வச்சுட்டு விஜய் வந்துட்டு கீழே வருவாங்க. கீழே வந்ததுமே விஜயோட சித்தி, பாட்டி, அவங்க தாத்தா எல்லாருமே இருப்பாங்க. விஜயோட சித்தி காஃபி எடுத்துக்கோ, நானே மேலே வரலான்னு இருந்தேன், நீயே வந்துட்ட அப்படின்னு சொல்லுவாங்க.
விஜய்
விஜய் அந்த காஃபியை குடிச்சிக்கிட்டே தாத்தா கிட்ட வந்து சொல்லுவாங்க, இன்னைக்கு காவேரியை வீட்டுக்கு கூட்டி வந்துடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே விஜயோட பாட்டிக்கும் சித்திக்கும் பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். நம்ம ஒன்று நினச்சா இவன் இன்னைக்கே கூட்டிகிட்டு வரேன்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க.
இதுக்கு
ஒரு முடிவு கட்டியே ஆகணும்னு விஜயோட பாட்டி முடிவு பண்ணுவாங்க. உடனே காவேரிக்கு ஃபோன் பண்ணி கோவிலுக்கு வந்துட்டு வர சொல்லுவாங்க. இனிமேல் விஜய் கூடவே வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்டிஷனாக விஜயை விட்டு போயிடணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க காவேரி கிட்ட. விஜயோட பாட்டி காவேரி கிட்ட பேசுகிறதெல்லாம் நாளைக்கான எபிசோடில் தான் காட்டுவாங்க. இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.